நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திருவாஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாஞ்சிநாத சாமி ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். இதுதான் வாஞ்சிநாத சுவாமி, வாஞ்சிநாத சாமி மங்களாம்பிகை. இது சோழ நாட்டில் தேவாரம் பாடப்பட்ட ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஞ்சிநாத சாமி. இங்கே வந்து சாமி பேர் வாஞ்சிநாதேஸ்வரர், வாஞ்சிலிங்கேஸ்வரர், மங்களநாயகி, வாழவந்த நாயகி அப்படின்னு பேர். சந்தன தலைவிருச்சம், குப்த கங்கை, இமய தீர்த்தம் 2 தீர்த்தம் இருக்குது. காமிக ஆகமம் உள்ள கோயில். ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடியது காமிக ஆகமம். இந்த வாஞ்சி லிங்கேஸ்வரர் அப்படின்னா அவர் ஒரு வாஞ்சையுடன் இருக்கதாக சொல்லப்படக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காவிரி தென்கரை தலங்கள் இது சம்பந்தர், அப்பர், சுந்தரர் 3 பேரும் பாடியிருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலே ஸ்ரீவாஞ்சி இருக்குது. ராஜகோபுரம் முதல்ல யம தர்மராஜா, சன்னதிமுனா பலிபீடம் நந்தி உள்ளது. அபயங்கர விநாயகர், பாலமுருகன் இருக்காங்க. யமன் வந்து உயிரெடுக்கும் பணியை செய்வதால் தன்னை எல்லாரும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இந்த சிவனை கும்பிடுவார். இந்த தலத்தில் திருமால் சிவனை வழிபட்டு லட்சுமிகிட்ட சண்டை போட்டு வந்துடுவாங்க. வாஞ்சையுடன் இருக்கணும். இந்த தலத்துக்கு வந்தால் யமனால் கூட ஒன்றும் செய்ய முடியாது. யமன், பிரம்மன், இந்திரன், பராசரர், அத்திரி முதலியோர் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய புகழ்பெற்ற தலம் ஸ்ரீவாஞ்சியம். காசியை விட வீசம் அதிகம் அப்படிங்கிறோம். காசியை காட்டிலும் இது ஒரு சிறப்பான சிவத்தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இந்த தலத்துக்கு விருதுநகரில் உள்ள ஸ்ரீலஸ்ரீ ஜாம்பவான் சாமிகள் வந்து நன்னிலத்தில் வச்சு ராஜாராணி மண்டபத்திலே ஒரு யாகத்தை வளர்த்து தலத்துக்கு ஜோதிடர்களை அழைத்து போயிருந்தார். இந்த திருச்சுத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோமஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர், மகிஷாசுர மர்த்தினி, சந்திரமௌலீஸ்வரர், கன்னி விநாயகர், சட்டநாதர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், வள்ளி தெய்வான சுப்பிரமணி, மகாலட்சுமி, துர்க்கை, தேயிலிங்கம், ஆகாயலிங்கம், திருவெண்காட்டில் உள்ள சிவலிங்கம் வரைக்கும் இந்த ஆலயத்திலே உள்ளது. யமன் பைரவர் இருவருக்குமே இங்கே அதிகாரம் கிடையாது. காசியை விட 100 மடங்கு உயர்ந்த தலம். காசிக்கு நிகராக 6 திருத்தலம் சொல்கிறாங்க. அதில் ஒன்று கிரகண சமயத்தில் எல்லா கோயிலையும் நடைய சாத்திடுவோம். ஆனால் ஸ்ரீவாஞ்சியம் கோயிலில் கிரகண சமயத்துலேயும் சாமிக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் வழிபாடு நடத்தப்படுகிறது.
மயிலாடுதுறையிலிருந்து 25 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த கோயில். இந்த கோயிலில் முதல்ல வந்து யமனை தான் நம்ம கும்பிடணும். யம தர்மராஜாவை தான் வணங்கணும். இது குப்த கங்கை தீர்த்தம். நாங்கள் போகும்போது தீர்த்தம் இருந்தது. இது யமன் வழிபட்டு தத்து கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. தத்து கொடுத்து யமனை வாங்குறது. நாங்கள் எங்களுக்கு எல்லோரும் கையில் ஒரு தேங்காய், நெட்டியோட தேங்காய் வச்சு அந்த பரிகார பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அதில் சென்று பரிகாரங்கள் பண்ணோம். இது இந்த மீட்டிங் நடந்ததில் விழாவிலே வந்து அவார்டு ரிவார்டு கொடுத்தது. மீட்டிங்கில் கலந்து கொண்ட மக்கள் கூட்டம். இது வந்து ஜாம்பவான் சாமிக்கு நாங்கள் வந்து பராசரம் மன்றம் ஆருத்ரா ஜோதிட சங்கம் மன்ற சார்பாக சந்திரனையா, மணிமேகலை அம்மா, நம்ம தனசேகர், ராமநாதபுரம் தனசேகர் ஐயா, மடத்துக்குளம் வெங்கட சுப்பிரமணியம் ஐயா, ஜோதிடரத்னா சுபசக்தி லட்சுமணன் திருச்செங்கோட்டிலேருந்து, அப்புறம் அடியேன் எல்லோரும் சால்வை அணிவித்து சந்தன மாலை அணிவித்து ஐயாவுக்கு எல்லாருக்கும் பட்டங்கள்லாம் வந்து அளித்து கொண்டிருந்தோம். அதோடைய வீடியோ தொகுப்பை நீங்கள் பார்க்குறீங்க.
இருக்காங்க.
அதுக்கப்புறம் இது வந்து பரிகாரம் பண்ணுறது பற்றி
அம்பாள் பூஜை நம்ம இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தா காசிக்கு 100 ட்ரிப் போயிட்டு வந்துடலாம்.
இந்த ஐயர் பேசுகிறாங்க. அதை ஃபுல்லாக நீங்கள் கேளுங்க, கேட்டு மகிழுங்கள்.
காசியில கங்கையில ஸ்நானம் பண்ணா என்ன பலன் உண்டோ அந்த போல 100 மடங்கு பலன் அதிகம்.
நன்றி, வணக்கம்.
இங்க குப்தமா ரகசியமா மறைஞ்சிருக்காங்க. உலகத்திலே யமதர்மராஜாவுக்குன்னு தனி கோயில் இங்கே தான் மட்டும்தான் இருக்கு. சுவாமிகிட்ட வரங்கிறார் தர்மராஜா. சுவாமி எல்லா சேத்திரையும் பார்த்தா விநாயகர் தான் முதல் சொல்றாங்க. யமன் சொன்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த சேத்திரம் எனக்கு தனி இடத்தை கொடுத்து இந்த சேத்திரத்துக்கு யார் வந்தாலும் முதல்ல வந்து மட்டும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். சிவபெருமான அனுகிரகத்தை கொடுத்தா தரப்பா நான் வர பக்தர்கள்ட்ட யமபயம் பைரவ உபாதி இரண்டையும் செய்து என்னுடைய சுரமா அந்த அனுகிரகம் பண்ணுங்கிறார். யம பயங்கிறது உயிர்ல பயம் கிடையாது. பைரவ உபாதினா கெட்டவன் கடவுள் இடையுள்ள நிவர்த்தி செய்து தர்மராஜா வந்து சிவனுடைய சுரமா இருக்கிறதுனால எதாவது நந்தி இருப்பார், பக்கத்தில் இருக்க சித்திரகுப்தர். இன்னொரு வரம் கேட்கிறார் தர்மராஜா, நானும் பிரசமன்னா யாருமே எனக்கு காட்சி கொடுக்கல, இந்த இடத்துல இங்கே காட்சி கொடுத்தனால இந்த மாசி பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நான் உங்களுக்கே வாகனமா இருக்கேன்னு தர்மராஜா ஈஸ்வரனுக்கு வாகனமா இருக்கார். யமதர்மராஜாவுக்கு வந்து நந்தி வாகனம், தர்மராஜா சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கார். சிவபெருமான் வந்து வாஞ்சிநாத சுவாமி சுயம்புலிங்கம், பூமியிலிருந்து தானாக உருவானவர். 3000 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி வந்து மேற்குமா இருந்திருக்கார். கோயிலே மேற்குமா தான் இருந்திருக்கு. பிரளயம் ஏற்பட்டப்போ சுவாமி மட்டும் திரும்பிட்டார். திரும்பினா ஸ்தலம் மட்டும் இந்த வித பாதிப்பும். சிவபெருமானுக்கு வந்து ரெண்டு பக்கங்களும் பூஜை நடக்கும் இந்த ஸ்தலத்துல. நம்ம எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் பூஜை நடக்கும். ஆனால் அந்த ஈஸ்வரனுக்கு வந்து ரெண்டு பக்கங்களும் பூஜை நடக்கும். ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள ஒரு ஒரு நரம்பு கலந்தரங்கள் மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் சுவாமி கடியில் எந்திரமாக அப்பிளிக்கப்பட்டனால ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள அனைத்து வியாதி குணப்படுத்தணும் வாஞ்சினா. டாக்டரே குணப்படுத்த முடியாத வியாதி குணப்படுத்தணும் வாஞ்சிநாதன். வாஞ்சித்துனா மன உருகி இந்த மனசுல என்ன கேட்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கணும்னு வாஞ்சிநாத சுவாமி. ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னா என்ன? ஸ்ரீனா மகாலட்சுமி. மகாவிஷ்ணு மகாலட்சுமி பேசிட்டே இருக்கா. ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு. கோச்சித்திரா மகாலட்சுமிங்க மகாவிஷ்ணு வந்து சிவன்ட்ட முறையிறார், திரும்பியும் மகாலட்சுமியோட விரும்பி இரண்டு பேரும் சமாதானத்தை சேர்த்து வைக்கிறார் சிவபெருமான். அதுதான் ஸ்ரீ மகாலட்சுமி தவிர்த்துட்டோம்னால ஸ்ரீ வாஞ்சியம் பெருமாள் தவஸ் பண்ணி மகாலட்சுமி அடைக்கிறான். இந்த கோயில்ல ராகு கேது ஒரே மூர்த்தி, மனிதன் உருவம் நாகத்தலை ராகு 1008 கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன பலன் உண்டு? இரண்டாவது நேரத்தில் எங்கள் சுவாமி அஸ்வமேத யாகம் பண்ணா என்ன பலன்? மூன்றாவது நேரத்தில் 1 கோடி பசுமாடு தானம் பண்ணா என்ன பலன்? நான்காவது நேரத்தில் முன்னாடி முன்பிரியும் பின்னாடி முன்னாடி 7 பிறவிகள் செய்யக்கூடிய பாபதோஷங்களை தீர்வு. அந்த கார்த்திகை நிகழ்வு உங்களுக்கு இடமான விஷயம். மகிழ்ச்சியா வியாபாரத்துல உத்தியோகத்துல கிடைத்தா இடையூறுகள்லாம் இருக்கும், இதனாலும் தெரியாது. ஆனா இந்த பரிகாரத்தை பண்ணோம்னா அந்த தோஷங்கள் எல்லாம் கிளியர் ஆகி இன்று முதல் எல்லா வாழ்க்கையில புதிய ஒரு தொடக்கத்தை உருவாக்கி தரும்படி வாஞ்சிநாத மக்களை பிரார்த்தனை தொடங்குகிறோம். நம்ம பார்வதி பதையே.
மகாதேவா.
இங்க வா, இங்க வா. எல்லாரும்.